வணக்கம். இன்னைக்கு நவம்பர் 2 புதன்கிழமை. சென்னையில் இன்னைக்கு காலையிலேருந்து மனசாட்சி உள்ள சென்னை வாசிகள் மத்தியில் ஒரு சின்ன கலக்கம். என்னன்னா, முகிலிவாக்கத்தில் ஒரு மிகப்பெரிய கட்டடத்தை இடிக்க போகிறாங்க. முகிலிவாக்கங்கிறது போரூர்லேருந்து கோவூர் போகிற வழியில் நடுவில் இருக்குது. கோவூர் நான் அடிக்கடி ஷூட்டிங் போன இடம். அதே மாதிரி போரூர்லேருந்து கிருகம்பாக்கம் போகிற வழியில் நடுவில் இருக்குது. கிருகம்பாக்கமும் அந்த ரெட்டியார் பங்களாவுக்கு நாங்கள் ஷூட்டிங் அடிக்கடி போயிருக்கோம். மூணாவது போரூர்லேருந்து மாங்காடு போகிற ரூட்டில் அது நடுவில் இருக்குது. ஸோ அந்த கட்டடத்தை நாங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கடந்த ஒரு 1.5-2 வருடங்களாக அது ஒரு பொருட்காட்சி மாதிரி ஆயிடுச்சு. இந்த கட்டடத்தை தான் இடிக்க போகிறாங்க, இந்த கட்டடத்தை தான் இடிக்க போகிறாங்க. காரணம் என்னென்னா, அந்த இடத்துல 2 கட்டடங்கள் கட்டப்பட்டது. ஒரு கட்டடம் ஏற்கனவே இடிஞ்சு விழுந்து கிட்டத்தட்ட 70-80 பேர் அதில் இறந்துருக்காங்க. இந்த கட்டடத்தையும் இடிக்கணும்னு கேஸ் போட்டு அது வந்து கோர்ட்டு வரைக்கும் போய் இடிக்கிறதுக்கு ஆர்டர் கொடுத்து இன்றைக்கி தான் இடிக்க போகிறாங்க அப்படின்னு தீர்ப்பு வந்தது. இன்றைக்கி காலையிலேருந்து எல்லா டிவி சேனல்ஸும் இதை காட்டிகிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போது மனசில் ஒரு கலக்கம் ஏற்படுது. அது மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ட் ஜங்ஷனில் இது இருக்கிறதுனால அந்த இடத்துல டிராஃபிக்கை பந்து பண்ணாங்க. அந்த இடத்துல டிராஃபிக்கை நிறுத்தினதுனால அந்த ஏற்பட்ட ஒரு இம்பேக்ட்னு சொல்லக்கூடியது, அதாவது போரூரில் டிராஃபிக்கை நிறுத்தினா ஆட்டோமேட்டிக்காக அங்கே வடபழனியில் டிராஃபிக் பிளாக் ஆகும், வடபழனியில் நிறுத்தினா அசோக் நகர் பிளாக் ஆகும், அசோக் நகர் நிறுத்தினா கத்திப்பாராவில் பிளாக் ஆகும். இப்படி மெட்ராஸ் சிட்டி ஃபுல்லாக காலையிலேருந்து ஒரு டிராஃபிக் ஜாம், யாராலையும் எங்கேயும் மூவ் பண்ண முடியல. ஒரு இடத்துலேருந்து ஒரு இன்னொரு இடத்துக்கு போகிறதுனா குறைஞ்சபட்சம் அரை மணி நேரத்தில் போக வேண்டிய இடத்துக்கு ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிருக்கு இன்றைக்கி காலையிலேருந்து. அது மட்டுமல்ல, அந்த அந்த கட்டடத்தை சுற்றி இருக்கிற ரேடியஸில் இருக்கிற பல பேர் அங்கேருந்து வெக்கேட் பண்ணி கல்யாண மண்டபங்களில் தங்க வச்சுருக்காங்க. அந்த ஏரியாவை சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட 1 or 2 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே இருக்கிற இடத்துல கம்ப்ளீட்டாக எலக்ட்ரிசிட்டி கிடையாது. இது அத்தனையும் டிவியில் காட்டுறாங்க. மழை வேறு வருது. இன்றைக்கி பார்த்து மழை வேறு, நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ எல்லார் மத்தியிலையும் எப்போ அடிக்க போகிறாங்க, எப்போ அடிக்க போகிறாங்க, எப்போ அடிக்க போகிறாங்க, எப்படி அடிக்க போகிறாங்க? ஏன்னா it is going to be first of its sort. இதே மாதிரி கட்டடங்கள் இடிக்கிறது மெட்ராஸில் ஃபஸ்ட்டு டைம் நடத்த போகிறாங்க. அதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஜங்ஷன், பொதுமக்கள் கூடியிருக்கிற ஜங்ஷன். போலீஸ்க்கு என்ன வேலை இருக்கும்னு யோசனை பண்ணி பாருங்க, தீயணைப்புத்துறைக்கு என்ன வேலை இருக்கணும்னு யோசனை பண்ணி பாருங்க, அந்த ஹாஸ்பிட்டல் அத்தாரிட்டிஸ்க்கு என்ன வேலை இருக்கும்னு யோசிச்சு பாருங்க, பொதுமக்களுக்கு என்ன பயம் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
இதெல்லாம் விட தாண்டி அந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கு பணம் கொடுத்தாங்களே, அவங்களாம் கோடீஸ்வரங்களா? அவர்களாம் டாடா பிர்லாவா? Middle class, lower middle class. வாழ்நாளெல்லாம் சம்பாதிச்சாங்களே, அந்த சம்பாதிப்பை மொத்தமாக போட்டு வீடு கட்டியிருக்க மாட்டாங்க. இருந்த சேமிப்பில் கொஞ்சம் முன் பணம், அப்புறம் பேங்க்குக்கு போய் லோன், அந்த லோனுக்கு உண்டான இஎம்ஐ, இது கட்டி கட்டி அந்த வீட்டில் போய் நம்ம வாழ போகிறோம்னு நினச்சாங்க. இப்போ பார்த்தா வீடும் போச்சு, கையில் இருந்த பணமும் போச்சு, பேங்குக்கு இவங்க இஎம்ஐ கட்டித்தான் ஆகணும், because loan வாங்கி கொடுத்துட்டாங்களே. வாழ்நாள் ஃபுல்லாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிம்மதியும் போச்சு. தாங்க முடியல, என்னால் தாங்க முடியல. உடனே இதை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். தயவு செய்து இதில் வந்து கண்டிப்பாக விதிமீறல்கள் நடந்திருக்கு. விதிமீறல்கள் நடந்ததில் நாம் அந்த பில்டரை மாத்திரம் அவங்கள மாத்திரம் நம்ம வந்து குற்றம் சொல்லலாகாது. யார் பர்மிஷன் கொடுத்தாங்க? அதில் அதிகார வட்டத்தில் ஆட்கள் இருக்காங்களா இல்லையா? எதெல்லாமோ எப்படி எல்லாமோ நடந்திருக்கு. அல்டிமேட்டாக சஃபர் பண்ண போகிறது a few middle class and lower middle class people. நான் கையெடுத்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவுசெய்து உங்கள் வாழ்க்கைக்கு, உங்கள் வாழ்க்கையோட சேவிங்ஸ் இதை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை அது என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டானு கேளுங்க, இடம் கரெக்டானு பாருங்க. அவன் என்ன போட்டிருக்கான், எப்படி நான் காமிச்சிருக்கான் தெரியுமா? அந்த இடத்துல ஒரு ஸ்விம்மிங் பூல் வரதாகவும், அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு க்ளப் ஹவுஸ் வரதாகவும், அதில் பில்லியார்ட்ஸ் டேபிளில் பில்லியார்ட்ஸ் ஆகிறது, இப்படி ஒரு 8 பக்கத்துக்கு ஏதோ சோனீர் அடித்து கொடுத்துருக்கான்னு நான் நினைக்கிறேன். அதை கூட நீங்கள் டிவியில் காமிச்சாங்க. ஏமாந்துட்டீங்களே. அது பக்கத்தில் குட்டை இருக்குது, எருமை மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. நான் எவ்வளோ தூரம் பார்க்குறேன் தெரியுமா? அந்த மாதிரி இடம். மறுபடியும் கேட்டுக்கிறது ஒன்று தான், இது முதலும் கடைசியுமா இருக்கட்டும். ப்ளீஸ் உங்களை மற்றவங்க ஏமாற்ற விடாதீங்க. ஏன்னா இது உங்கள் லைஃப், உங்கள் லைஃபோட சேவிங் அண்ட் உங்கள் லைஃபோட ட்ரீம். ப்ளீஸ் ஏமாந்துடாதீங்க. இதில் ஏமாந்தவங்களுக்கு, பணத்தை பறி கொடுத்தவங்களுக்கு நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.